எல்லோரும் மனதிலே நினைப்பது, இந்த காலங்களில் அனைத்தும் சாத்தியமா, உண்மையாக நடக்குமா என்றெல்லாம் அனைவருக்கும் சந்தேகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளது. இந்த காலம் அல்ல, எந்த காலமானாலும் சரி, எல்லா காலங்களிலும் நல்லவர்களும் இருந்துதான் வருகிறார்கள், துஷ்டர்களும் இருந்துதான் வருகிறார்கள். துஷ்டனை கண்டால் தூரப்போ என்று சொல்வதற்கு காரணம் தாம் நல்லவனாக வருவதற்கு தடையாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்களே அல்லாது துஷ்டனை பார்த்து பயந்து போ என்று யாரும் சொல்லவில்லை. ஆகையால் தீமை செய்பவர்களுக்கு தெய்வங்கள் எப்பொழுதும் ஒரே இடத்தில் நின்று ஒரே மாதிரியாக செயல்படாது. இன்று நீ பிள்ளையாக இருந்து தாய் தகப்பனை வேண்டி அடம்பிடிக்கும் பிள்ளைகளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் சில நன்மைகளை செய்து வருவார்கள். அப்படித்தான் தெய்வங்களும் பிள்ளைகள் என்ன செய்வது என்று ஒரு சில காலங்களிலே உங்களுக்கு அது உறுதுணையாக இருந்து செய்துவிடும். ஆனால் எல்லா நேரமும் உங்களுக்கு நல்லது செய்யாது. அதுவே திருப்பி உங்களை அடிக்கும் காலங்களில் நீங்கள் மிகவும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து நரக வேதனைகளை அனுபவிக்க வேண்டிய அமைப்புகளுக்கு கொடுத்துவிடும். தெய்வங்கள் என்பதுதான் நம்மளை படைத்து இத்தனை செயல்களையும் நம்மிலிருந்து செய்கிறது. ஆகையால் இது போன்று தவறுகள் செய்பவர்களும் மற்றவர்களுக்கு துரோகம் செய்பவர்களும் சற்று யோசித்து நடப்பதே சிறப்பாக இருக்கிறது. எங்கு சென்றாலும், எவ்வுலகம் சென்றாலும், எப்பிறவியானாலும் அதிலிருந்து உங்களால் தப்ப இயலாது. இது சத்திய வாக்காக உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன்.